டேய் முன்சாமி, எங்கடா இருக்க?
இங்கே தான் பாஸ் இருக்கேன்.
ஆஹா சூப்பராக இருக்கடா, அப்படியே ஒரு போஸ்ட் கொடு.
அஜிஜோ போட்டோ எடுக்கிறேன்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். செல்லக்குட்டி வாங்கிட்ட ஒன்று சொல்லணும். அப்படியே மாமா எங்க சொல்லு பாப்போம். I love you.
சொல்லிட்டேனே இவ காதல.
அளவு கோடு போட்டா என்னை அடிக்கிற, இன்னைக்கு மாட்டாடா, கோட்டை இங்கே போட்டுரும். இன்னைக்கு வருவான்ல, அப்பா மாட்டுவான் என்கிட்ட.
டேய் ஓடாதடா, சொன்னா கேள்றா, மரியாதை நின்று.
முடிஞ்சா பிடிச்சு பாடுறா.
அடச்சா என்ன ஓட்ட ஓடுறான். சரி அவனை அப்புறம் பார்த்துக்குவோம், இவனை ஃபர்ஸ்ட் அடிப்பான்.
மாட்டினியா?
ஐயோ போச்சா, டேய் ஆள விடுறியாப்பா. நல்ல வேலை தப்பிச்சோம். அச்சோ என்னடா சட்டையை காணோம்.
என்ன சட்டம் மட்டும் தான் இருக்கு, ஆளை காணோம்.
டேய் குறா என் சட்டைய
டேய் நான் அழகா இருக்கணான்னு பார்த்து சொல்லு.
இந்த பார்த்து சொல்றேன்.
என்னடா அம்மா பக்கத்தில் வந்து பார்க்குற?
அம்மா முகத்துல வந்து பார்த்தா நீ டிம்மியா தான் தெரியுற. ஆஹா மேகமூட்டம் அதிகமா இருக்கு, இதுக்கு மேல போனோம் அடமழை வெளுத்து வாங்கிரும், வீட்டுக்கே போயிரும்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆஹா லெக் பீஸ். ஆ எங்க போற? ஆ அட லெக் பீஸ் நில்ல. ஆ அட ஓடாத நில்ல. ஆ
டேய் என்னடா பண்ற, வாடா.
ஆ என்னால வர முடியாது.
டேய் கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடலாம்டா.
ஆஹா முடியாது முடியாது, நான் வர மாட்டேன்.
டேய் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகாதுடா, வாடா.
ஆஹா வெளியே வெயில் அடிக்குது, நான் கருத்துருவேன். நான் வீட்லயே இருக்கேன், நீ போயிட்டு வா. சார் கண்ணாடி கொஞ்சம் இறங்குங்க, செக் பண்ணோம். என்ன சரக்கு அடிச்சுட்டு ஓட்டுறீங்களா? எங்க ஊதுங்க போவோம்.
ஓகே சார், ஊதிட்டா பச்சே.
எப்பா கப்படிக்கிறா, ஆயிரம் ரூபா ஃபைனு. பாஜ் பாஜ் என் கூட விளையாடுங்க.
டேய் படா, உன் கூட விளையாட முடியாது. என் கூட யாருமே விளையாட மாட்றாங்க.
எது எனக்கு ரெண்டு வயசா? ஆஹா என்னால ஏற்றுக்க முடியாது, எனக்கு ஒரு வயசு தான் ஆகுது. போய் ஒன்றா நம்பர் வாங்கிட்டு வாங்க, முதல்ல இருந்து கொண்டாடுவோம்.
டேய் ஊட்ட காக்க காக்க சொன்னா இங்கே என்னடா ஈத்து பத்தி போடுக்கிற, போய் வெளில போய் போடு.
சாரி எனக்கு இன்னைக்கு குளிர் ஜுரம், என்னால வெளில போய் படுக்க முடியாது. வேணா நீ போய் படுத்துக்கோ.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
டேய் அந்த தலைகணையை கொஞ்ச நேரம் கூட நான் வச்சுக்கிறேன்.
ஏய் தொடாதே, இது என் தலைக்காணி, யாருக்கும் தர மாட்டேன், நான் தான் வச்சுக்குவேன். இது என் செல்ல குட்டி.
என் அம்மு குட்டி, என் பொம்மு குட்டி, என் புச்சு குட்டி.
இன்னைக்கு இதை கடிச்சு சாப்பிட்டே ஆகணும். என்னடா இது மாங்கடசா இருக்கு.
டேய்
அச்சோ சித்தப்பா நீங்க எப்போ வந்தீங்க?
என்னடா பண்ணிட்டு இருக்க?
வண்டி ஸ்ட்ராங்கா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கேன். யோ மூக்கு கீழே மீசா இருந்தா அடிச்சு பாரு என்னையா. யோ யோ பாஸ் என்ன பண்ற? அச்சோ ஒத்துக்கிறேன், உன் மூக்கு கீழே மீசி இருக்குன்னு ஒத்துக்கிறேன், என்னை விட்டுரு ப்ளீஸ்.
எங்க இப்போ பேசுறா பாப்போம்.
டேய் நீ வாடா, டேய் நீ வாடா.
டேய் நீ வாடா. டேய் நீ வாடா.
பாஜி என்னை இறக்கி அவனை பொழந்துறேன் இன்னைக்கு.
சரி போ.
அச்சோ யோ என்னைய ஒரு பேச்சு சொன்னா நீ பாட்டுக்கு இறங்கி விட்டு போறா. ப்ளீஸ் நீ தூக்குயா.
ஓனரம்மா என்ன விடுங்க, நான் போகிறேன்.
அட இருடா, கேக் ஓட்டி பிறந்த நாள் கொண்டாடுவோம்.
ஆ முறுக்கு கேட்டதுக்கு வாங்கி தர மாட்டேன்ல, எனக்கு ஒன்றும் பிறந்த நாள் தேவையில்ல. என்னடா தப்பு தப்பா வரேடா, ஒழுங்கா வரடா, இல்லைன்னா ஓட்ட போட்டுறோம் மொத்தக்க.
டேய் எனக்கு ஒன்றே ஒன்று.
இந்தா வச்சுக்க, டிச்சுக்கோ. ஏமாம்மா என்ன கொஞ்சம், ஏமாம்மா ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன கொஞ்சம் உண்டு.
எங்கேயாவது சாப்பிட விட்றானா அப்புறம் படா.
எம்மா அடி.
ஐயா எனக்கு கேச்சிச்சே.
அம் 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 பாஸ் பத்துல ரெண்டு கொஞ்சம் கொடுங்க.
இரு தரேன், இந்தா.
என்ன பாஸ் ரெண்டு கொடுக்குறீங்க? ரெண்டையும் சாப்பிடுவோம்.
ஆஹா, ஒன்று தான் சாப்பிடணும்.
ஏதோ ஒன்று தான் சாப்பிடணுமா? ஐயோ ரெண்டும் ஒரே சைஸாக இருக்கே, இப்போ எதை சாப்பிட்றது? இதை சாப்பிட்றதா இதை சாப்பிட்றதா இதை சாப்பிட்றதா இதை சாப்பிட்றதா? ஐயோ ஒரே குழப்பமா இருக்கடா ஆண்டவா.
ஒன்னும் புரியல சொல்ல தெரியல.
அஞ்சலை, ஏ அஞ்சலை ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்கேன், நான் சாப்பிடுவேன்.
எதை மூக்க கடிச்சிடும் பார்த்துக்க.
அம்மா அம்மா ஏ உரு உரு வலிக்குது அம்மா, நான் சாப்பிட மாட்டேன் விட்டுரு.
அந்த பயம் இருக்கட்டும்.
என்னைய கடிக்க முடியல, அதனால இது எனக்கு தான் சொல்லணும், நான் சாப்பிடுறேன்.
அடா பாவி, தூக்கிட்டாடா, கோல்ல போவேன்.
யோ மாமா எங்கே இருக்க? என்னைய ஓனர் சொல்றான்.
எது ஓனர் துரத்துறானா? ஐயோ ஐயோ, அது யாலியா ப்ளீஸியா விட்டுறியா? ஐயோ யோ யோ விட்டுறியா?
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோ ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டிடணும்னு தான். ம் ம் ம். ஐயா ஸ்டார்ட் ஆயிடுச்சா? ஆஹா என்னடா இது இன்ஜின் டியூன் போட்டுட்டு இருக்கு, ஒன்றுமே புரியலையே.
டேய் எங்க சிரி?
என்னடா அது சிரிக்க சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பிட்டா.
டேய் எங்க மறுபடியும் சிரி?
என்ன சொல்லுவோம், மாமன் சிரிப்பு பார்த்து வெக்கம் வந்துருச்சோ, அந்த பக்கம் திரும்பிட்டா. சொல்ல விட்டியா சொல்ல விட்டியா சொல்ல விட்டியா, இந்த பக்கம் திரும்புடி.
டேய் உன் சிரிப்பை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு வருதுடா.
அப்படியா? பதா என் ஹேர் ஸ்டைல் சும்மா சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கணும் தெரியும். ஏதாவது எக்கத்தப்பா ஆச்சு தூக்கி பார்த்து மீசம் பார்த்துக்க. பாஸ் என்ன பாஸ் பண்றீங்க?
பரீட்சைக்கு படிச்சிட்டு இருக்கேன்டா.
சரி சரி அப்புறமா படிச்சுக்கலாம். தூக்கி ஓரமாக வச்சுட்டு என் கூட கொஞ்ச நேரம் விளையாடு.
டேய் உன் கூட விளாண்டா நான் எப்படா பாஸ் ஆகுறது?
அதெல்லாம் மாரியாத்தா கும்பிட்டு போ, பாஸ் ஆயிருவ. இப்போ எனக்கு தூக்கம் வருது, என்னைய தாளாட்டு பாடி தூங்க வை. என்ன சாப்பாடு வாசம் அடிக்குது? இங்கே பாருடா பாஸ், என்னைய விட்டு நீ பாட்டுக்கு சாப்பிட்ற. பாஸ் இங்கே பாரியா, இங்கே ஒருத்தர் நிற்கிறேன், நான் கண்ணு தெரியல.
அடியே நீ எப்போ வந்த?
நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. சரி கொஞ்சம் கொடு.
சரி இந்தா.
அம் அம் அம். என்ன ரவோடு கொடுத்துட்டு மொத்தத்தையும் சாப்பிட்றோம் பாஸ்? பத்தலை.
பத்துலையா? எவ்வளோதான் சாப்பிடுவ?
அதெல்லாம் நிறைய சாப்பிடுவோம், நீ கொடு.
இந்தா தரமாட்டனே.
அப்புறம் நான் கடிச்சு போடுவோம், மரியாதை கொடுத்துரு.
ஐயோ இந்தா.
அந்த பயம் இருக்கட்டும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஓனரம்மா எதுக்கு பாம்பு கேட்டாங்க? ஓனரம்மா என்னங்க நீங்க கேட்டது?
ஐயோ டேய் என்னடா பாம்பை தூக்கிட்டு வந்திருக்க?
நீங்க தானே கேட்டீங்க.
டேய் நான் உன்கிட்ட பம்பு கேட்டேன்டா.
ஏதா பம்பா தெளிவா சொல்றது இல்லையா? சரி சரி அள்ளி கொண்டு போய் வெளில போடுங்க.
எது நான் அள்ளிட்டு போறதா? டேய் ப்ளீஸ்டா, எப்படியாவது கொண்டு போய் வெளில போடுறா.
என்னால முடியாது.
டேய் மச்சி, டேய் என்னடா குட்டிக்காரன் அடிக்கிற? அடா குரங்கு பையல, எதுக்கு குட்டிக்காரன் அடிச்சான்? ஓ சாப்பாடு வாங்குவா. மேடம் மேடம் எனக்கு குட்டிக்காரன் அடிக்க வராது, நான் வேணா உருள்றேன், எனக்கு கொஞ்சம் சோறு கொடுங்க.
ம் ம்.
ஐயா கடிச்சு வச்சிரா.
டேய் டேய் இங்க எங்கடா வர?
கிச்சனுக்கு சாப்பிட்டு விட்டு இங்கே தான் இருக்கு.
ம் எம்மாடி
ஐயோ போச்சுடா. டேய் வரைக்கும் உனக்கு ஒரு ஜோக்கு சொல்லிட்டா?
சொல்லி தொலை.
ஜோக் சொல்லிட்டேன். ஐயோ ஐயோ கடிக்காதடா, டேய் சொன்னா கட்டுடா, டேய் மூக்கு வலிக்குதுடா, டேய் ப்ளீஸ்.
இன்னொரு வாட்டி ஜோக் கேட்கணும் என்கிட்ட வந்த மூக்க கடிச்சு தின்ற பத்துக்க.
பாஸ் இப்போ நான் கிறுகிறுன்னு சுற்றி ஸ்டெடியாக நிற்க போகிறேன், பார்க்குறியா?
எங்க சொத்து?
இப்போ பார். ஆ சிங்கி சக்கா சிங்கி சக்கா சிங்கி சக்கா சிங்கி சக்கா. எப்படி அச்சோ போச்சுடா. அம்யா அம்யா அம்யா. இப்போ என்னத்துக்கு வேலை மனக்கிட்டு என் வாயவே பார்த்துட்டு இருக்கீங்க? போய் வேலை வெட்டி இருந்தா போய் பாருங்க போங்க. அம்யா அம்யா அம்யா.
இங்க பாரு, சோத்து சட்டைக்குள்ள தலையை விட்டுட்டு தூங்குறான். டேய் இந்திரா, டேய் எந்திரா, டேய் ஏஞ்சி சாப்பிட்றா.
மேடம் சாப்பிட்டுட்டு தான் மேடம் இருக்கிறேன், பார்த்தா தெரியல. ஆட்டிச்சுக்கோ ஆட்டிச்சுக்கோ.
டேய் என்னடா என் புருஷன் அடிக்கிற? யோ என்ன வேலையை பார்த்துட்டு இருக்க? அவனுக்கு ரெண்டு வையா.
ஆஹா, என் பொண்டாட்டியே சொல்லிட்டா இன்னைக்கு நீ செத்தடா.
ஐயோ அடிக்காதடா, வலிக்குதுடா, போய் விட்றா.
ஆ அப்படிதான் விடாதே, நல்லா குத்தியா.
ஒன்றும் பார்த்துக்க.
வர்றா பொண்டாட்டி பக்கத்துல இருந்தது வீரம் தானா வருதோ. இருறா உன்னை சுத்தி சுத்தி வந்து அடிக்கிறேன். ஆட்டிச்சோ. ஆஹா நூடுல்ஸ் சாப்பிட வேண்டியதான்.
டேய் பக்கத்தில் வந்தா தண்ணி அடிச்சிடும்டா.
அடிச்சுக்க.
டேய் தண்ணி அடிக்கிறேன்டா, பயமா இல்லை?
அதெல்லாம் பயந்த கல்ல மலையேறி போச்சே, நீ பாட்டுக்கு அடிச்சுக்க, நான் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஐயா நோடா நேரம் பிடிச்சிச்சா. அம்மா நோடா திடீர்னு பூ வந்துருச்சா. ஓ இதுக்கு பேர் தான் மேஜிக்கா? அப்பாடா ஒரு வழியா வேலை முடிஞ்சுச்சு. போய் நல்லா கொரட்டை விட்டு தூங்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி பேசிட்டு போத்திக்கிட்டு என் ஆள்கிட்ட கொஞ்ச நேரம் கடலையே போடும். என் ஆள்கிட்ட பேசி ரொம்ப நாளாகுது. ஆன்லைன்ல இருக்காளா இல்லையா? ஆஹா இருக்காளா. செல்லா குட்டி.
என்ன போர்வைகள்னு சவுண்டு வருது? டேய் என்னடா பண்ற?
ஐயோ அடியே நீ ஏண்டி வந்தா? போடி. சத்த நேரம் என் ஆள்கிட்ட கடலையா போடலான்னா விட மாட்டாயா? போடி மூஞ்சி ஆளையும் பாரு.